அனைத்து நல்லுள்ளங்களுக்கும் வணக்கம். நான் ஆர்கே பேசுகிறேன், Ravikumar சோமோட நெக்ஸ்ட் சேனல். வழக்கமாக உலக செய்திகள் பல சிறப்பு செய்திகளை பார்த்துடலாம். நேற்று அரபு நாடுகளோட கூட்டமைப்பு இஸ்ரேலுக்கு தனது கடும் கண்டனம், நிறுத்துறீங்களா இல்லையா, இல்லை நாங்கள் நடவடிக்கை எடுக்கட்ட மாட்டோமாலாம் ரொம்ப கடுமையான எச்சரிக்கைகள் கொடுத்தாங்க. ஆனால் அதுக்கப்புறம் நடத்தப்பட்ட இஸ்ரேலினுடைய தாக்குதல் மிக அதிகமான தாக்குதல். அதாவது அரபு நாடுகளோட கூட்டமைப்பை இப்படி கொஞ்சம் தள்ளி நின்று பேசுங்க, எங்களுக்கு கொஞ்சம் டிஸ்டர்பன்ஸாக இருக்குன்ற மாதிரி தான் அவங்களுடைய ரிசல்ட்டெல்லாம் இருக்குது. ஸோ அதை தாண்டி ரஷ்யா உக்ரைன் பேச்சுவார்த்தையில் புட்டின் அவர்கள்கிட்டையும் இந்த பக்கம் ட்ரம்ப் அவர்களும் ஃபோனில் பேச போகிறாங்கன்னாங்க. ஃபோனில் பேசிட்டு அமைதின்னு நெருங்கினாவே என்ன நடக்கும் சொல்லுங்கள்? உக்ரைனுக்குள்ளே ஒரு பெரிய சம்பவம். திடீர்னு அமெரிக்காவுக்குள்ளார ஒரு குண்டு வெடிப்பு நிகழ்வு, டமார்னு ஒரு ஃபெர்டிலிட்டி ஹாஸ்பிட்டல் மருத்துவமனை மீது யாரோ மர்ம நபர்கள் செய்திருக்காங்க அமெரிக்காவுக்குள்ளாரே. அது ட்ரம்ப் இருக்கும்போதா, ஒருவேளை இதெல்லாம் பழைய ஆட்சி காரணமாக இருக்குமா என்னன்னு தெரியல. அங்கே ஒரு சம்பவம் நிகழ்ந்திருக்குது. நிறைய விஷயங்கள் பேசலாம் வாங்க. ரொம்ப பரபரப்பு நிறைந்த உலகம் இது, அதனால் நம்மளும் பரபரப்பாக போயிடலாமே. தயாரா? வீடியோக்குள்ள பொறுத்த மாதிரி நீங்கள் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலாம், சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு வாங்க. மறக்காம பெல் பட்டனை கிளிக் பண்ண ஆல் ஆப்ஷன்ஸ் கொடுங்க. வீடியோக்குள்ள வாங்க. நேற்று பாக்தாத்தில் நடந்த கூட்டம், அரபு நாடுகள் ஒன்றிணைந்து இஸ்ரேலுக்கு சாதாரண கண்டனம் இல்லை, தனது கடும் கண்டனம், கண்ணை குத்துற கண்டனம், அவ்வளோதான் முடிச்சிடும் இஸ்ரேல், நீங்கள் வாழணுமா வாழக்கூடாதுன்ற மாதிரியான கடுமையான கண்டனம். உடனடியாக காசாவை விட்டு வெளியேற வேண்டும், இல்லை என்றால் நடப்பதே வேறுன்ற மாதிரிலாம் சொன்னாங்க. ஆனால் உங்களுக்கு ஒரு விஷயம் சொல்லட்டுமா? கடந்த மூன்று நாட்களாக நடத்தப்பட்ட தாக்குதலில் இதுவரை ஐநூறு பேர் இறந்திருப்பதாக சொல்கிறாங்க. ஒவ்வொரு ஊடகங்களும் ஒவ்வொரு மாதிரி சொல்கிறாங்க. அல்ஜசீரா வந்து நேற்று ஒரு நாள் மட்டுமே நூற்றி இருபத்தஞ்சுன்றாங்க இருபத்தி நாலு மணி நேரத்தில். இன்னும் ஒரு சில ஊடகங்கள் நூற்றி பதினேழுன்றாங்க. கவுண்டிங் பண்ண முடியலன்றாங்க. ஆனால் எனக்கு தெரிஞ்சு இஸ்ரேல் நான் உங்களுக்கு மூணு நாளாக நான் சொல்லிகிட்டு இருக்கேன் ஆர்கே சேனலில், பெரிய அளவுக்கான தாக்குதலுங்க, ஃபுல் ஃபோர்ஸ் உள்ளே இறங்கி இருக்கிறாங்க. சும்மா தாக்குதல் நடத்திட்டே இருக்கிறாங்க. ஒரு பக்கம் கொன்று குவிக்கிறாங்க மக்களை ஃபுல்லாக. யாராலையும் எந்த நாடுகளாலும் தடுக்க முடியல. அரபு நாடுகள்லாம் கண்டனம் தெரிவிக்காமல் சும்மா இருந்தானாவது அட்லீஸ்ட் தாக்குதலை குறைச்சிருப்பாங்களா என்னன்னு தெரியல. இஸ்ரேல் இவங்க சொன்னதுக்கப்புறம் நம்ம தாக்குதல் அதிகம் பண்ணணும்டா அப்படின்ற ஒரு எண்ணம் வந்திருக்கும். இரண்டு நிகழ்வு இந்த உலகத்தில் நடக்கக்கூடிய மிகப்பெரிய நிகழ்வு. ஒன்று, அரபு நாடுகள் கண்டனம் பார்த்தாவே இஸ்ரேல் வந்து விளையாட்டு செய்திகளாக கருதி பெரிய அளவுக்கான தாக்கல் நிகழ்த்துறாங்க. இரண்டாவது, குறிப்பாக ட்ரம்ப் அவர்கள் வந்து நான் புட்டின் கிட்ட பேசிட்டேன், இதுக்கப்புறம் அமைதி நிலவுதுன்னு சொன்னாவே அங்கேயும் அதே தான். ஏன்னா இதுவரை இல்லாத தாக்குதலை உக்ரைன் மீது நிகழ்த்திருக்கிறது ரஷ்யா. இந்த இரண்டு நிகழ்வும் நம்மளுக்கு தெள்ள தெளிவாக தெரியுது. ஆனால் இவங்க சொல்லிக்கலாம். அங்கே நிகழ்வுலாம் பார்த்தோம் அப்படின்னா கான்யூனிஸ்ட் பகுதியில், மற்ற பகுதியில், அந்த வரைபடத்தில் பார்க்குறீங்க இல்லையா, மேலிருந்து கீழே வரைக்குமே அப்ராக்சிமேட்டாக தாக்கல் நடத்தியிருக்காங்க. இதில் அதிகபட்சமாக கான் யூனிஸிலும் நார்த் காசா பகுதியிலும் தான் உயிரிழந்திருப்பதாக சொல்கிறாங்க. இது நூற்றி ஒன்று கடந்த இருபத்தி நாலு மணி நேரத்தில். அதான் ஒவ்வொரு ஊடகங்களும் ஒவ்வொரு மாதிரி சொல்கிறாங்க. நூற்றி ஐம்பத்தி மூணுன்றாங்க. மிகப்பெரிய ஒரு விஷயம். உங்கள்கிட்ட நான் தகவல் கிடைச்சா கண்டிப்பாக சொல்கிறேன், நான் உங்ககிட்ட சொல்லாமல் யார்கிட்ட சொல்ல போகிறேன்னு சொல்லியிருந்தேன். யாகே சின்வாரோட பிரதர் முகமது சின்வார் முகமது சின்வார் வந்து இறந்ததாக, அவருடைய உடல்கள் கண்டெடுக்கப்பட்டதாக சவுதி நியூஸ் ஹல் அரேபியான்ற ஒரு நியூஸ் சேனல் வந்து வெளியிட்டிருக்காங்க. அவருடன் இணைந்து பத்து சீனியர் அஃபீஷியல், ஹமாஸ்னுடைய சீனியர் அஃபீஷியல் இறந்திருப்பதாக உறுதி செஞ்சுருக்காங்க. இப்போதைக்கு Saudi news channel Al Arabiya மட்டும்தான் அங்கே இருந்த சம்பவ இடத்தை நாங்கள் பார்த்த மாதிரியும் அங்கே இருக்கக்கூடிய செய்திகள் கிடைக்கும் போது இருந்ததாக உறுதி செய்கிறாங்க ஒன்று. ஆனால் இன்று கான்யூனிஸ்ட் நடத்தப்பட்ட தாக்குதலில் இன்னொரு தம்பி ஜக்காரியான்னு நினைக்கிறேன், I think அவரோட பேர், இன்னொரு தம்பி ஜக்காரியா சின்வார், அவருமே இன்று கான்யூனிஸ்ட் நடத்தப்பட்ட தாக்குதலில் இருந்து போனதாக சொல்கிறாங்க. ஸோ அவருடன் இணைந்த அடுத்தடுத்த சகோதரர்கள் கொல்லப்படுகிறார்கள். நம்ம ஒரு நாலு நாள் இருக்கும்னு நினைக்கிறேன், நாலு நாள் அஞ்சு நாளே இருக்கும்னு நினைக்கிறேன். ஒரு மருத்துவமனைங்க, ஐரோப்பா மருத்துவமனை கீழே இருந்த தாக்குதல் நடத்தினாங்க. ஆனால் யாரும் கிளைம் பண்ணலாம் சொன்னேன். பட் நடந்த கிளைம்லாம் பார்க்கும்போது கிட்டத்தட்ட உறுதியாக சொல்கிறாங்க. இன்னைக்கு கான்யூனிஸ்டில் நடத்தப்பட்ட தாக்குதலில் மற்றொரு கமாண்டர் மூசா ஹல் ஹராஸ் அப்படின்றவரும் வந்து எலிமினேட் செய்யப்பட்டதாக வந்து சொல்கிறாங்க. ஹவுதிகள் ஹவுதிகள் பாருங்க, ஹெஸ்போல்லா இருக்காங்களே, ஹெஸ்போல்லானுடைய கமாசிம் அப்படின்றவரும் வந்து இன்னைக்கு லெபனான் பகுதியில் காரில் போகும்போது ஒரு தாக்கல் நிகழ்த்தப்பட்டிருக்கிறது. ட்ரோன் தாக்குதல், துல்லிய தாக்குதல், அதுலேயும் அவர் கொல்லப்பட்டிருப்பதாக சொல்கிறாங்க. ஸோ இன்று சுற்றி வளர்ச்சி ஒட்டுமொத்தமாக பார்க்கும்போது இஸ்ரேல் வெவ்வேறு இடத்துல நடத்தப்பட்ட தாக்குதலில் குறிப்பாக காசாவில் பெரிய இழப்புகளை சந்தித்திருக்கிறாங்க. பெரிய அளவுக்கான குண்டு குண்டு மழை வந்து பொழிந்திருக்கிறது காசாவில். இன்னும் நிகழ்வுகள் மோசமாக்கி கொண்டே இருக்கிறது. இஸ்ரேல் இன்னும் தீவிரப்படுத்தியிருக்கிறது. தனது தாக்குதலை அதிவிரைவாகவும் மிக விரைவாகவும் முடிக்க வேண்டும் என்பதற்காக தீவிரப்படுத்தி கொண்டிருக்கிறார்கள் அப்படின்னு தான் தெரியுது அங்கே இருக்கக்கூடிய நிலவரம். இதற்கு ஒரே வழி, அவங்க பிணைய கைதிகளை விடுவிச்சிட்டாங்கன்னா அமைதி திரும்பவும்னு இஸ்ரேல் சொல்கிறாங்க. ஆனால் இருக்கிற நிகழ்வுலாம் பார்த்தா அப்படி தெரிகிற மாதிரி இல்லை. அரபு நாடுகளுக்குள்ளேயே ஒரு சில விரிசல் வந்ததாக சொல்கிறாங்க. ஹமாஸுக்கு மறுபடியும் அங்கே உள்ளே கொடுக்கக்கூடாதுன்ற மாதிரியும் ஒரு சில எதிர்ப்புகள் வந்ததாகவும் சொல்லப்படுகிறது. அதனால் வெளிப்படையாக கண்டனம் தெரிவிச்சிட்டாங்க. பட் முழு ஒத்துழைப்போட மனதார அந்த கண்டனங்கள் இருக்கான்னா இல்லை, சும்மா பத்திரிகைகளுக்காக அந்த கண்டனம் இருக்குன்ற மாதிரி தான் சொல்லியிருக்காங்க. இந்த பக்கம் எமினி ஹவுதிகள் மறுபடியும் ஒரு சில தாக்குதல் முயற்சிகளை மேற்கொண்டாங்க. பென்குரியன் விமான நிலையத்திலும் இஸ்ரேல் இருக்கக்கூடிய மிக முக்கியமான பகுதியிலும் அதை இரண்டையும் சுட்டு வீழ்த்திட்டான்னு சொல்லிட்டு வீடியோ பதிவுகள் கூட பெரிய அளவுக்கு வந்திருந்தது. ரொம்ப நாளைக்கு அப்புறம், ஒரு பத்து நாளைக்கு அப்புறம் சனானுடைய விமான நிலையம் மறுபடியும் செயல்பாட்டுக்கு துவங்கி இருக்கிறது. ஓடுதளம் மட்டும் இப்போதைக்கு செயல்படுத்தி கொஞ்சம் இறங்குற இறங்கி ஏறுற மாதிரி பயன்படுத்தியிருக்காங்க. ஆனால் நேற்று இஸ்ரேல் தரப்பில் என்ன சொன்னாங்கன்னா, எங்களுடைய இலக்குகள் எமினி ஹவுதிகள் மீது மிக கடுமையான இலக்குகள் இருக்குன்ற மாதிரி சொன்னாங்க. இப்போதைக்கு நாங்கள் இங்கே கான்சன்ட்ரேட் பண்ணுறதுனால நாங்கள் நாங்கள் திரும்பலை, அங்கே நிச்சயம் அங்கே சம்பவம் இருக்குன்ற மாதிரி தான் இஸ்ரேல் தரப்பில் சொல்லியிருக்காங்க. ஸோ இவங்களும் முதல்ல தாக்குதல் வந்து பாலஸ்தீனத்துக்கு ஆதரவான தாக்குதல் அதிகம் பண்ணுறதா சொல்கிறாங்க. இன்று ரஷ்யா என்ன பண்ணியிருக்காங்க, உக்ரைனுக்குள்ளார ஒரு இரநூத்தி எழுபத்தி மூணு ஒரு ட்ரோன் அட்டாக்குங்க, பெரிய அட்டாக்கு. என்னப்பா நல்லா தானே இருந்தாங்க, ஏதோ நாலஞ்சு தாக்கல் தான் நிகழ்த்திட்டு இருந்தாங்க, திடீர்னு இவ்வளோ தாக்குதல்னா ட்ரம்ப் அவர்கள் நான் திங்கக்கிழமை பேசுகிறேன், புட்டின் கிட்ட பேசுகிறேன், கொஞ்சம் மனசு விட்டு பேசலான் இருக்கேன், நிச்சயமாக அந்த வார் நின்றுன்னு சொன்னார். ஒருவேளை அவர் பேசுகிறேன்னு சொன்னதுக்கே எப்படி இன்னும் பேசியிருந்ததுக்கப்புறம் என்ன தாக்கல் நிகழ்த்த போகிறாங்களோ தெரியல. இன்றைக்கி ஜெலன்ஸ்கி வந்து குய்யோ முய்யோன்னு அந்த பக்கம் ஒரு பக்கம் கத்திட்டு இருந்தார். இன்னொரு பக்கம் மார்க்கோ ரூபியோ அவர்களும் வந்து சொல்லியிருந்தார், இல்லை இல்லை நம்பிக்கை இருக்குது, நான் லாவ்ரோ அவர்கள்கிட்ட பேசினேன். லாவ்ரோ அவர்கள்னால் ரஷ்யாவுடைய வெளியுறவுத்துறை அமைச்சர், ரொம்ப நம்பிக்கையாக சொல்கிறாரு, கான்ஃபிடென்ட்டாக சொல்கிறாரு. அதனால் அந்த பேச்சுவார்த்தை எனக்கு ஜெலன்ஸ்கி கிட்ட பேசும்போது வந்த நம்பிக்கையை விட மா ஒரு லாவ்ரோ அவர்கள்கிட்ட பேசும்போது இருக்கக்கூடிய நம்பிக்கையை புதிய பிறந்திருக்கிறது. கூடிய விரைவில் அந்த பூ உலகம் அமைதியை திரும்பி சென்று கொண்டிருக்கிறதுன்றாங்க. ஏன் அந்த பூ உலகம் அமைதியை நோக்கி செல்லலை? நீங்கள் ஒரு அலுவனி ஆட்டம் ஒன்று ஆடி இருக்கீங்க. லக்ஷரி தொய்பாவும் அது இல்லாமல் அல்கொய்தானுடைய முக்கிய இரண்டு தலைவர்களை மிக முக்கிய பொறுப்பில் நியமிச்சிருக்கீங்கன்னு சொல்கிறாங்க. எனக்கு இரவு வீடியோ பதிவில் சொல்கிறேன் உங்ககிட்ட மிக முக்கியமான தகவல் இரண்டு. நான் நேற்று இரவு வீடியோ பதிவு உங்களை பார்த்தவங்களுக்கு தெரியும், Ravikumar somu சேனல் நான் போட்டிருந்தேன். நான் மர்ம நபர்கள் வேட்டையை துவங்கியிருப்பாங்க, மூணு மாதத்தில் நீங்கள் ரிசல்ட் எதில் பார்க்கலான்னு சொன்னேன். நான் மூணு மாதம்லாம் இல்லை, ரொம்ப ஸ்பீடாகிறாங்க. இன்றைக்கே ஒரு சம்பவம் செஞ்சுருக்காங்க. அது என்னன்றது உங்களுக்கு சர்ப்ரைஸோடு நான் இன்றைக்கி இன்றைக்கி இரவு பதிவில் நான் பார்க்க போகிறேன். நான் பொறுத்திருந்து பார்க்கலாம். சீனா சீனாவுக்கு ஒரு அறிக்கை கொடுத்துருக்கிறாரு ட்ரம்ப் அவர்கள், சீனாவுக்கு நான் விசிட் பண்ணலான் இருக்கேன்ற மாதிரி சொன்னாங்க. ஆக்சுவலாக ரஷ்யா வந்து ஏன் வெகுண்டு இழந்தாங்கன்னா, இன்றைக்கி மறுபடியும் கிரீமியா மீது பெரிய தாக்குதல் முயற்சியை முன்னெடுத்திருக்காங்க. இந்த வரைபடத்தில் பார்க்குறீங்க இல்லையா, இது எல்லாமே அறுபது கிலோமீட்டர், ஐம்பது கிலோமீட்டர், முப்பது கிலோமீட்டருக்கு உள்ள ரஷ்யாவுடைய முக்கியமான எண்ணெய் கிணறுகள் மற்ற இடத்துல மீதும் ஒரு தாக்குதல் முயற்சியை வந்து மேற்கொண்டிருக்காங்க. நாங்கள் சுற்று வீழ்த்துன்ற மாதிரி சொல்கிறாங்க. பட் அவங்க வந்து இல்லை இல்லை நாங்கள் சக்ஸஸ் பண்ணுறோன்ற மாதிரி சொல்கிறாங்க. ஸோ இந்த நிகழ்வுக்காக பதிலடியாக இருக்குமான்னு நான் பார்க்குறேன். நான் கியூ பத்திரிகைகளே இந்த மாதிரியான சமாச்சாரம்லாம் அவ்வளோ சீக்கிரம் எழுத மாட்டாங்க. பட் அவங்களே என்ன சொல்லியிருக்காங்கன்னா, what is the hell is going ஆன்னு போட்டு ஒரு சில ஜெனரல் ஜெனரல்ஸ் அப்படின்னா முன்களத்தில் இருக்கக்கூடிய நாற்பத்தி ஏழாவது பிரிகேட் பெட்டாலியனுடைய கமாண்டர்லாம் ரிசைன் பண்ணுறாங்க, என்ன நடக்குதுங்க அப்படின்றாங்க. ஏன்னா லட்சக்கணக்கான வீரர்கள் ஆர்வமாக இருக்கிறாங்கன்னு போட்டிருந்தீங்க, கடைசியில் பார்த்தா அப்படி ரிசைன் பண்ணுறாங்களேன்னு சொல்லும்போது அவங்க ஆறுதலாக இன்னொரு செய்தியும் சொல்லிட்டாங்க. உக்ரைனுடைய மற்றொரு பத்திரிகைகள்லாம் கடந்த ஜனவரியிலிருந்து இப்போத்துக்குள்ளே நம்ம ஆயிரம் ரஷ்யாவுடைய டேங்க்கை வந்து டெஸ்ட்ராய் பண்ணியிருக்கிறோம், இதுவே மிகப்பெரிய சாதனைன்றாங்க. இவங்க வரைக்கும் இவங்க சொல்கிற கணக்கெல்லாம் பார்த்தோன்னு வச்சுக்கோங்களேன், ரஷ்யா கிட்ட என்ன மாட்டு வண்டி கூட இருக்காது. இவங்க சொல்கிற கணக்கெல்லாம் ரஷ்யா கழுதையிலோ இல்லை குதிரையில தான் வந்து அந்த காலத்துலலாம் அந்த கழுதை குதிரைலாம் வந்து தாக்கல் நடத்துவாங்கல்ல, அந்த மாதிரி தான் இருக்கணும். ஏன்னா நெகட்டிவ்ல போயிட்டு இருக்கும் ரஷ்யா கிட்ட இவங்க சொன்ன மாதிரி. நினச்சி பாருங்கள், நாலே மாதத்தில் ஆயிரம் டேங்க்குக்கு மேலேனா எல்லாரும் பத்தாயிரம் டேங்குக்கு மேலே இவங்க கணக்கு சொல்லியிருக்கணும்.
பட் அந்தந்த கணக்கு அவங்கவுங்க நம்பினாதான் சோறுன்னும் போது நம்ம என்ன பண்ண முடியும்? நம்ம உங்ககிட்ட சொல்லி தான் ஆகணும். நீங்கள் நம்புறீங்களோ நம்பாதோ அதை நான் உங்ககிட்ட ஒப்படைச்சிடுறேன். இன்னொரு தகவல் கூட சொன்னாங்க. குறிப்பாக உக்ரைனில் இருக்கக்கூடிய ஆர்பனைஸ் அப்பா அம்மா இல்லாத பிள்ளைங்கள்லாம் அப்படியே லவகமாக கடத்தி கொண்டு போயிட்டு பெரிய அளவுக்கு த ட்ரைனிங் கொடுத்து அவங்க உக்ரைனுக்கு எதிராக போரிட வைக்கிறாங்களாம். அடுத்த ஒரு மிகப்பெரிய ஒரு சம்பவமாக இருக்குன்ற மாதிரி சொல்கிறாங்க. நிஜமாவே என்னதான் ஆர்பனேஜாக இருந்தாலுமே அந்த நாட்டு பற்றிய மீறி ட்ரைனிங் எடுத்து உக்ரைன் மீது தாக்கல் நடத்துவதற்கான முயற்சிகள் மேற்கொள்ள முடியுமான்னு எனக்கு தெரியல. பட் இப்படி ஒரு சம்பவத்தை சொல்லியிருக்காங்க. உக்ரைனுடைய இன்டெலிஜென்ட்டெல்லாம் அங்கே அமெரிக்காவில் இருக்கக்கூடிய ஒரு சில எஃப்பிஐ ஏஜென்ட்டெல்லாம் என்ன சொல்லியிருக்காங்கன்னா, யார் சப்போர்ட் பண்ணுறாங்களோ இல்லையோ, எலான் மஸ்க் வந்து ரஷ்யாவுக்கு சப்போர்ட் பண்ணிட்டுக்கிறாரு. ரஷ்யா வந்து இரண்டு சலுகைகளை அவர் கொடுத்துட்டு இருக்காங்க. ஒன்று அப்படி இப்படி பெண்களை வச்சு செக்ஸ் விஷயத்துலேயும், இன்னொன்று வந்து ட்ரக்ஸும் அவரை கூப்பிட்டு தன் வசப்படுத்தி வச்சுருக்காங்க. இந்த அப்படி இப்படி சமாச்சாரத்தினாலையும் இந்த ட்ரக்ஸ் சமாச்சாரத்தினாலையும் இவங்க வந்து அவங்கள இருக்காங்க எல்லாம் முழுக்க முழுக்க ஹனி ட்ராப் ஹனி ட்ராப்பில் மாட்டிக்கிட்டாருன்ற மாதிரி முன்னாள் எஃப்பிஐ ஏஜென்ட் வந்து சொல்லியிருக்கிறாங்க. ஸோ பார்க்கலாம் என்ன நிகழ்வு நடக்கிறது என்று. ஜெர்மனி ஜெர்மனியும் பிரிட்டனும் சேர்ந்து ஒரு இரண்டாயிரம் கிலோமீட்டர் தள்ளி தாக்கல் நடத்தக்கூடிய ஒரு மிகப்பெரிய ஒரு பாலிஸ்டிக் ஏவுகணைகளை வந்து கொலாபரேட்டில் முயற்சி மேற்கொள்கிறாங்களாம். மிகப்பெரிய ஒரு முயற்சி. அதை விட ஒரு பெரிய முயற்சி என்ன தெரியுங்களா? நிலவில் ரஷ்யாவுடைய ரோஸ்கோஸ்மோஸும் அங்கே சீனானுடைய ஸ்பேஸ் நேஷ்னல் ஸ்பேஸ் அட்மினிஸ்ட்ரேஷன், அதாவது சிஎன்எஸ்ஏன்னு சொல்லுவாங்க, இரண்டு பேரும் இணைந்து நிலவில் நியூக்ளியர் ஸ்டேஷன் பவர் ஸ்டேஷன் வைக்கிறாங்களாம். நியூக்ளியர் பவர் ஸ்டேஷன் இங்கேயே இப்போ இடம் இல்லை, இப்போ போயிட்டாங்க நிலவுக்கு. இப்போ ஏதோ சுமாராக அது அங்கங்கே சுற்றிட்டு இருக்கு. இப்போ அதையும் ஏதோ ஒன்று சம்பவம் பண்ணணும். இப்போ அதுக்கு ஒப்பந்தம் போட்டுட்டாங்கன்றாங்க. என்ன நடக்க போதோ தெரியல. சரி, இந்த ரெண்டாயிரம் கிலோமீட்டரை விட இந்த சம்பவம் தான் பெரிய அளவுக்கு இருக்கிறது. நேற்று பின்லாண்டில் திடீர் பயிற்சிகளில் இரண்டு ஹெலிகாப்டர் வந்து கொலாடையர் கொலாய்டு இப்படி மோதி இருக்குது பின்லாந்துக்குள்ளார. நேட்டோ நாடுகளோட ஹெலிகாப்டர் நேருக்கு நேராக மோதனில் மிகப்பெரிய அளவுக்கு விசாரணை உத்தரவிட்டிருக்கிறோன்றாங்க. ஒருவேளை இது ரஷ்யாவாக இருக்குமா? இந்த பக்கம் ரஷ்யாவோட எல்லையில் வேகமாக யாரா ஊதி இருப்பாங்க, அப்படி உஃப்னு ஊதி இருப்பாங்க பாரு. அந்த காற்றுல கூட, ஏன்னா பின்லாந்து ரஷ்யாவோட எல்லை பகுதியில் டப்புன்னு போய் மோதி இருக்கும். இவங்க வேறு திசையில் கூட போக ட்ரை பண்ணியிருப்பாங்க. இப்போ என்னென்னா பின்லாந்து அது ஊதன ஆள் யாருன்னு கண்டுபிடிப்பாங்க. யார் அந்த எல்லை பகுதியிலேருந்து இப்படி அப்படின்னு ஊதனது அப்படின்னு பார்ப்பாங்க. பொறுத்து வந்து பார்க்கலாம். ஏன்னா எல்லாத்துக்கும் ரஷ்யா தான் காரணம்னும் போது இதுக்கான விசாரணை நான் முன்கூட்டியே சொல்கிறேன். எல்லை பகுதியிலிருந்து மர்ம நபர்கள் இப்படி யாராவது உஃப் என்று ஊதியதால் இரண்டு ஹெலிகாப்டர் மோதி கொண்டதுன்ற மாதிரி வந்து சொல்லுவாங்க. சரி, அமெரிக்காவில் நடந்த இரண்டு நிகழ்வோட முடிக்கிறேன். சம்பவம் நம்பர் ஒன்று, நியூயார்க் பாலத்தில், அதாவது புருக்லின் பாலம்னு சொல்லுவாங்க. இந்த பாலத்தில் மெக்சிகோனுடைய கப்பல் பெரிய அளவுக்கு வந்து மோதி இருக்கு. அந்த வீடியோ பதிவோட ரொம்ப வயலாக இருக்குது பாருங்கள். பத்தொன்பது பேர் படுகாயம் அடைந்திருக்காங்க. விசாரணைக்கு உத்தரவுப்பட்டிருக்காங்க. மெக்சிகோனுடைய கடற்படை கப்பல் எப்படி இந்த அளவுக்கு தெரியாமல் இவங்க பாட்டு கண்ணை மூடிட்டு வரலான்றது ஒன்றும். இன்னொரு விஷயம், கலிஃபோர்னியாவில் ஒரு ஃபெர்டிலிட்டி கிளினிக் ஒன்று இருக்குது. இந்த ஃபெர்டிலிட்டி கிளினிக்கில் திடீர்னு ஒரு கார் ஃபுல்லாக ஒருத்தர் எக்ஸ்ப்ளோசிவ் வந்து வெடித்து வச்சிருக்கிறாரு. பட்டு இன்னும் சேதாரத்தை பற்றியோ உயிரிழப்புகள் பற்றி எதுவும் சொல்லலை. ஆனால் அந்த இடத்துல ஒரு பெரிய ஒரு குண்டுவெடிப்பு நிகழ்வு நடந்திருக்கிறது. தொடர்ந்து அடுத்தடுத்த இரண்டு நிகழ்வுகள். அது இல்லாமல் இன்னொரு விஷயம் என்னென்னா, அமெரிக்காவோட முக்கிய சிறைச்சாலையிலேருந்து சிறை கைதி சிறை கைதிகள் தப்பி ஓடி இருக்காங்க. அதாவது ஓரிலான்னு நினைக்கிறேன், நார்த் ஓரிலான்னு நினைக்கிறேன். இப்போ ரீசெண்டாக வந்த செய்தி, தி- திடீர்னு எப்படி திடீர்னு தப்பி ஓடி இருக்காங்க சிறை கைதிகள். இந்த மூணு சம்பவங்கள் அடுத்தடுத்து அமெரிக்காவில் நட நடந்திருக்கிறதுக்கெல்லாம் யார் தெரியுமா காரணம்? எதிர்க்கட்சிகளோட சதி. இதெல்லாம் முன்ன இருந்த அஹ், தாத்தா பேர் என்ன, அந்த தாத்தா தான் காரணம். டக்குன்னு பாருங்கள், தாத்தாவோட பேரே எனக்கு ஞாபகம் வரல. பைடன் நிர்வாகம் தான் காரணம் அப்படின்னு கூடிய விரைவில் அறிக்கைகள் வரும்னு நினைக்கிறேன் நான். பார்க்கலாம் நாம. ஸோ இன்றைக்கு ஒரு அளவுக்கான தகவலை கவர் பண்ண நினைக்கிறேன். பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஃப்ரெண்ட்ஸுக்கு ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. Ravikumar somu. நன்றி, வணக்கம்.